எப்படி இப்படி வந்தேன்னு எனக்கு தான் தெரியும் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க உங்களுக்காக நான் மக்களுக்காக ஏன்னா வயிற்று பசினா என்னென்ன தெரியும் சில எனக்கு தெரியும் வயிறு பசினா அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிறு பசி தெரியும் நான் தெரியாமல் தான் கேட்குறேன் மக்களே உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஒரு நேரம் நீங்க சாப்பாடு ஒரு நேரம் தான் நான் கேட்குறேன் ஒரு நேரம் சாப்பிடு சோறு போட மாட்டீங்க எல்லாரும் ஆனால் என் மனைவி என் குழந்தையதாக இல்ல நானே மனை அவங்க கையை வண்டி கரண் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்க படிச்சு நாணயமனை வந்தா நீங்க ஒரு நாள் சோறு போட மாட்டீங்களா என் மக்கள் எல்லாம் போடுவாங்க அப்படி இருக்கும்போது எதற்காக நான் அடுத்த கையேந்திக்கிட்டு இருக்கணும் எனக்கு தேவையில்லை எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க முரட்டு பணம் இருக்குன்னு முரட்டு பணம் வச்சிருக்காங்க அதிமுக திமுக எங்கள்கிட்ட முரட்டு சக்தி இருக்கு முரட்டு இளைஞர் மனபலம் இருக்கு பார்த்துக்கோ அப்படின்னா அவங்க பணம் பழம் பணம் பணம்